ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அதாவது நம்ம அன்பு வந்து ஆனந்தி கழுத்தில் தாலியை கட்டிட்டாரு. கோகிலா கழுத்தில் தாலி ஏறின அடுத்த நொடியே ஆனந்தி கழுத்தில் அன்பு தாலி கட்டிட்டாரு. இது எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. குறிப்பாக ஆனந்தியோட அப்பா அம்மா ரொம்பவே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்னது இந்த அன்பு அப்படி பண்ணணும், அன்பு எதுக்காக நம்ம பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. குறிப்பாக நம்ம அன்புவோட அம்மா லலிதா அம்மாவும் இதை அதிர்ச்சியாக பார்த்தாலும் ஒரு வகையில் இவ அடங்க மாட்டா, நம்ம பேச்சை கேட்க மாட்டா, நம்ம அன்புவை விட்டு விலகி விலகி போறா, அன்பு பண்ணது தான் சரியான செயல், அவன் தாலி கட்டினது சரிதாங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்ததா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது கனவு போல தான் நமக்கு தெரியுது. மகேஷ் வந்து இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காரு, இந்நேரம் வந்து அன்பு ஆனந்தி கழுத்தில் தாலியை கட்டியிருப்பான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தீவிரமாக யோசனை பண்ணதால மகேஷோட எண்ணத்தில் தான் இந்த பிரதிபலிப்பு வந்திருக்கு. அதாவது மகேஷ் கனவு கண்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏற்கனவே ஆனந்தி வாழ்க்கையில இந்த டைரக்டர் கனவு காண்றது ஒன்றும் புதுசு கிடையாது. அவர் நம்மள ஒரு சில விஷயத்துல முட்டாளாக்கியிருப்பாரு, அது திரும்ப அது கனவுன்னு சொல்லியிருப்பாரு. அதே போலதான் இப்பவும் ஆனந்தி கழுத்துல அன்பு தாலியை கட்டுறதும் ஒரு விதமான கனவாக தான் வச்சிருப்பாருன்னு சொல்லி நமக்கு தெரியுது. ஒருவேளை ஆனந்தி கழுத்துல அன்பு தாலி கட்டுறது கனவு அப்படின்னு சொல்ல வந்தா கண்டிப்பா இதுக்கப்புறம் ஆனந்தி வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை வெடிக்க போகுது. ஏன்னா நம்ம சுயம்புலிங்கம் வந்து அந்த எவிடன்ஸை கூட்டிட்டு வராரு, அந்த ஜோசியக்காரரை அந்த நாட்டு வைத்தியரை கூட்டிட்டு வராரு. அவரு தான் ஏற்கனவே ஆனந்தி நாடியை பிடிச்சி பார்த்துட்டு ஆனந்திக்கு ரெட்டை நாடி துடிக்குது, ஆனந்தி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதனால இப்போ அந்த எவிடன்ஸை கையோட கூட்டிட்டு வராரு. கல்யாண மண்டபத்தில் வந்து சுயம்புலிங்கம், யோ சொல்லியா, இத்தனை பேர் முன்னாடியும் ஆனந்தி வயிற்றுல குழந்தை இருக்குன்னு சொல்லியான்னு சொல்லும் பொழுது எல்லாரும் அதிர்ச்சி ஆவாங்க. குறிப்பா கோகிலாவுக்கு இப்பதான் கல்யாணம் நடந்திருக்கு, சம்மந்தி வீட்டுக்காரங்க முன்னாடி சுயம்புலிங்கம் இது போல சொல்றானேன்னு சொல்லி ஆனந்திக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஒருவேளை நம்ம கர்ப்பமா இருக்கிற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோட மான மரியாதை போயிடுமேன்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே பயந்து போய் கிடப்பாங்க. ஆனந்தியும் இந்த இடத்துல நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணிக்க போறாங்களோ தெரியலையே, அவங்க தற்கொலை பண்ணிக்க போவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்து கிடப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான வேலையை பார்த்து விட்டுருவாரு சுயம்புலிங்கம். ஒருவேளை சுயம்புலிங்கம் வந்து ஆனந்தி குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த குடும்பத்தை நாண்டுகிட்டு தொங்க வைக்கணும் அப்படிங்கிற மோட்டிவோட வந்திருந்தா கண்டிப்பா இந்த இடத்துல வந்து நம்ம அன்பு சும்மா இருக்க மாட்டாரு. ஆனந்தி கலங்கப்பட்டு நிற்கிறா, அவங்க ஒட்டுமொத்த குடும்பமும் கலங்கப்பட்டு நிற்கிது. இந்த இடத்துல ஆனந்தியோட காதலனா நான் ஆனந்தி காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு அன்பு வந்துருவாரு. உடனடியா அத்தனை பேர் முன்னாடியும் இங்க பாருங்க, ஆனந்தி கர்ப்பமா இருக்கிறது உண்மைதான், அந்த கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் சொல்லி அந்த பழியை தன்னுடைய தலையில தூக்கி போட்டுவாரு. இதை கேட்ட உடனே ஆனந்தி மட்டும் இல்ல, ஆனந்தியோட ஃப்ரெண்ட்ஸு நம்ம சவ் சவ் எல்லாமே அதிர்ச்சியில் உறைஞ்சு போவாங்க. ஏன்னா ஆனந்தி வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியல. ஆனால் அன்பு அண்ணன் அதை தன்னுடைய தலையில போட்டுக்கிறாரு, ஆனந்தியை காப்பாத்துங்கிற மோட்டியில அதை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிற்பாங்க.
ஆனந்தியும் அன்பு வேண்டாம் அன்பு வேண்டாம் அன்புன்னு சொல்லி தடுக்க பார்ப்பாங்க. இருந்தாலும் ஆனந்தி அன்பு கேட்க மாட்டாரு. ஆனந்தி உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும், நானும் நின்று உயிருக்கு வர காதலிச்சிருக்கோம், அப்போ இந்த கர்ப்பத்துக்கு காரணம் நானா இருக்காம வேற யார் இருக்க முடியுங்கிற மாதிரி ஆனந்தி வாயை ஆஃப் பண்ணுவாரு. எல்லாரும் முன்னாடியும் அந்த பழியை தன் மேல போட்டுக்கும் பொழுது அந்த இடத்துல லலிதா அம்மா வந்து அன்புவை கன்னத்துல ஓங்கி அறைவாங்க. ஏண்டா அன்பு என்னடா சொல்ற, இத்தனை பேர் முன்னாடியும் நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டியாடா, நான் உன்னை அப்படியா வளர்த்தேன், நீ ஒழுக்கமான பையன், உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லும் பொழுது, ஆமாம்மா ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான், அவ வந்து நம்ம வீட்டில் தங்கியிருந்தா இல்லையா, உனக்கு தெரியாம நானும் ஆனந்தியும் ஒரு வாரம் பத்து நாள் ஒரே ரூம்ல இருந்தோம் இல்லையா, அப்போ நானும் ஆனந்தியும் அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கட்டுக்கதை கட்டி ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பழியை அன்பு தன்னுடைய தலையில தூக்கி போட்டுக்குவாரு. அன்புவுக்கே தெரியும் ஆனந்தி கர்ப்பமா இருக்கிற விஷயம் இப்பதான் தெரிய வந்திருக்கு. அப்போ ஆனந்தி ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கா, அவளுடைய மான மரியாதை காப்பாற்றணும், அவங்க குடும்பத்து மான மரியாதை காப்பாற்றணும். இப்பதான் கோகிலாவுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, இப்போ அவன் தங்கச்சி கெட்டு போயிட்டான்னு சொன்னா கோகிலாவோட வாழ்க்கை பாதிக்கும், அதனால இந்த பழியை ஒரு காதலனா நம்ம சுமக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அன்பு இந்த முடிவை எடுத்திருப்பாரு. ஆனந்தியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையை விட அக்கா கோகிலா கல்யாணம் தான் ரொம்ப முக்கியம், அக்காவோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி பாக்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா நம்ம குடும்பத்துக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துச்சு, அக்காவோட கல்யாணம் கல்யாணம் கை கூடி வந்த சூழ்நிலையில நின்று போச்சு, அது ஒரு பெரிய அவமானமா போயிடுச்சு, மேற்கொண்டு ஒரு அசிங்கம் வரக்கூடாது, நம்ம அக்கா கல்யாணம் குறிச்ச நேரத்துல குறிச்ச டைம்ல நடக்கணும், அவ வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டாங்க. அதனால ஆனந்தியோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு ஆனந்திக்கு அவங்க அக்கா வாழ்க்கை தான் முக்கியம், இப்போதைக்கு ஆனந்தி கர்ப்பத்துக்கு காரணம் யாரு எவருன்னு விசாரிக்க போறதில்ல, ஆனந்தியை சொல்லட்டும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் அன்பு இப்போதைக்கு அந்த குடும்பத்தை காப்பாற்றி விடணும்னு சொல்லி அந்த பழியை தூக்கி தன் மேல போட்டுக்கிட்டாரு. ஏன்னா ஒருவேளை உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னாடியே கெட்டு போய் நிற்கிறா, இதெல்லாம் ஒரு குடும்பமானு சொல்லி மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து எதுவும் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஆனந்தி அப்பாவுக்கு இன்னும் அசிங்கமா போயிடும், தலை குனிஞ்சு நிற்பாங்க. உன் பொண்ணு கோகிலாவும் நல்ல பொண்ணா இல்லை அவளும் கெட்ட பொண்ணா, தங்கச்சி கெட்டு பண்ணிக்கிறானா அக்கா மட்டும் சரியா இருந்திருப்பாளான்னு சொல்லி யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கோகிலா வாழ்க்கை கெட்டு போயிடும். இதெல்லாம் மனசுல வச்சுதான் அன்பு வந்து அந்த பழியை தன் மேல சுமந்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஆனந்தி கிட்ட விசாரிக்க ஆரம்பிப்பாரு. ஒருவேளை அன்பு ஆனந்தி கழுத்துல உண்மையாலுமே தாலி கட்டியிருந்தா கூட அதன் பிறகு அந்த உண்மை சுயம்புலிங்க சொன்னா கூட, ஆமாய்யா அவ என் பொண்டாட்டி தான், நானும் அவளும் உயிர் பேர காதலிச்சோம், இது எல்லாருக்குமே தெரியுமே, உனக்கு மட்டும் தெரியாது, ஆனந்தியோட அப்பா அம்மா கிட்ட சம்மந்தம் வாங்குறது தான் இங்கே வந்தேன், நான் ஆனந்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போ என் பொண்டாட்டி ஆயிட்டா, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை அவர் சால்வ் பண்ண நினைப்பாரு. இருந்தாலும் இந்த விஷயத்துல ஆனந்தி கழுத்துல அன்பு தாலியை கட்டுறது கனவா இல்லை நினைவான்னு சொல்லி இன்னைக்கு எபிசோட்ல தான் தெரிய வரும். கண்டிப்பா சுயம்புலிங்க வந்து கல்யாண மண்டபத்துல இது போல ஆனந்தி குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற மோட்டிவ்ல வந்தானா கண்டிப்பா அன்பு தான் அந்த இடத்துல களமிறங்குவாருன்னு சொல்லி நல்லாவே தெரியும். ஆக மொத்தத்துல இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சிங்கப்பெண்ணை ஆனந்தி வாழ்க்கையில் என்னென்ன சம்பவம் நடக்கும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.